அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எண்டோமெட்ரியோசிஸ் அல்லது சாக்லேட் சிஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நான் உங்ககிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்க போறேன். இது மகப்பேரை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்குது. இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அதீத வயிற்றுவலி ஏற்படும். வயிற்றுவலி அப்படிங்கிறது அவங்களுடைய சராசரியா அவங்களுடைய தினசரி வாழ்க்கையிலேயே சிறுநீர் கழிக்கும் போதோ மலம் கழிக்கும் போதோ அடிக்கடி வயிற்றுவலி ஏற்படலாம். அல்லது தாம்பத்தியத்தின் போதோ தாம்பத்தியத்துக்கு அப்புறமோ அதிகமா வயிற்று வலிக்கலாம். அல்லது மாதவிடாயின் போது தாழ முடியாத வயிற்று வலியில துடிப்பாங்க. அது வர்றதுக்கு முன்னாடியும் வலிக்கும், வந்ததுக்கு அப்புறமும் வலிக்கும். சமயத்துல தூரம் படும்பொழுதும் அதிக போக்கோட கூடிய வலியா இது இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நோய்க்குறிகள் உங்ககிட்ட நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல கண்டுபிடிச்சிடலாம் எண்டோமெட்ரியோசிஸா அல்லது இதுக்கு இன்னொரு பேர் வந்து சாக்லேட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்துதுன்னாக்கா, கருமுட்டை வளர்ச்சி, கருமுட்டை முதிர்ச்சியில ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இல்லைன்னாக்கா கருக்குழாய்கள்ல அடைப்பு ஏற்படும். இந்த அடைப்பு ஏற்படுறதுனாலையும் கருமுட்டை வளர்ச்சி பாதிப்புனாலையும் குழந்தை பேர்ல தாமதங்கள் ஏற்படலாம், இல்லை குழந்தை பேரே இல்லாமலும் போகலாம். இது இல்லாம மலச்சிக்கலோ இல்லை அடிக்கடி வயிற்றுப்போக்கோ கூட ஏற்படலாம். இதை எப்படி சரி பண்றது, இது எதனால இப்படி ஆகுதுன்னாக்கா, இது கர்ப்பப்பைக்குள்ள வளர்ற மாதிரியே வெளியிலையும் வளரும் பொழுது அதுக்கு பக்கத்துல இருக்கிற திசுக்களை இதை தொந்தரவு செய்து என்ன பண்ணுதுன்னாக்கா, ஸ்கார்னு சொல்லக்கூடிய ஒரு தழும்போ அல்லது ஒன்றோடு ஒன்று உறுப்புகள் ஒட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை, அதுக்கு வந்து அதர்ஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளை இது ஏற்படுத்தலாம். இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, அறுவை சிகிச்சை இல்லாம எந்தவித ஹார்மோன் சிகிச்சையும் இல்லாம இதை ஹோமியோபதி மருந்துகள் மூலமா நிரந்தரமா குணப்படுத்த முடியும். குணப்படுத்துறதுனாக்கா 100% அவர்களுக்கு வலி இல்லாத மாதவிடாய் போக்கும், வலி இல்லாம அவங்க சிறுநீர் பிரியறதோ அல்லது மலம் கழிக்கிறதோ வலியே இல்லாம இருக்கிற மாதிரி நிச்சயமா இந்த மருந்துகள் உதவி செய்யும். எப்படி உதவி செய்யும்னா, இந்த வளர்ச்சியையும் கட்டுப்படுத்தும், மறுபடியும் இந்த திசுக்கள் வேற எங்கேயும் போய் வளர விடாமையும் இது தடுக்கும். இதனால அந்த கருக்குழாயில இருக்க அடைப்பும் சரியாகும். இந்த தழும்பு போன்ற சதை இருக்கு இல்லைங்களா, தொந்தரவு பண்ணுது இல்லைங்களா, அந்த தழும்பும் நார்மல் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. அந்த தழும்புங்கிறதை மாறி சரியான அடர்த்தியோட உள்ள அந்த திசுக்களாகவும் இதை மாற்ற முடியும். ஒரு ஸ்கார் டிஷ்யூ வந்து அறுவை சிகிச்சை மூலமா தான் சரி செய்ய முடியும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த டிஷ்யூ உள்ள எடுத்துக்கக்கூடிய ஹோமியோபதி மருந்துகள் மூலமா இந்த தழும்பு மாதிரி சொல்லக்கூடிய ஸ்கார் டிஷ்யூஸ் மறைஞ்சு சாஃப்டா மாறும், மென்மையா மாறும். அப்போ வலி இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையை இயல்பு வாழ்க்கைக்கு நம்ம கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாம இந்த கருமுட்டை மலர்ச்சி அடையிறது, கருமுட்டை முதிர்ச்சி அடையறதுக்கு தடையா இருக்கக்கூடிய இந்த எண்டோமெட்ரியோசிஸ்ங்கிறது இது சரியாகும் பொழுது ஹெல்த்தியா ஆரோக்கியமான கருமுட்டை வெளிவரும். அவங்களுக்கு ஆரோக்கியமாக குழந்தை தரிக்கிறதுக்கும் இது உதவி செய்யும். நோயாளிகள் வெளிப்படுத்துற நோய்க்குறிகள் எந்த டைம்ல அதிகமா இருக்கு, எப்படி வலிக்குது, எப்ப குறைவா இருக்குங்கிறத பொறுத்து நம்ம அவங்களுக்கான மருந்தை ஹோமியோபதி முறையில தேர்ந்தெடுத்து கொடுக்கும்பொழுது இந்த பிரச்சனை நிரந்தரமா குணமடையும். என்ன மாதிரியான மருந்துகள் பார்த்தீங்கன்னா Cimicifuga, Sabina, Zanthoxylum, Thiosinaminum, Thuja occidentalis, Sepia இந்த மாதிரியான மருந்துகள் இந்த நோய்க்குறிகளை முற்றிலும் களைந்தெறியறதோட இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வும் கொடுக்கும். இதனால நம்மளுடைய மகப்பேறு பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். Stay tuned with us.